TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவரும் வணக்கம். இன்னைக்கு ஜோதிடம் சார்ந்த தகவல்கள்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வழிபட வேண்டிய தெய்வம் சித்திரகுப்த சுவாமி. இந்த சித்திரகுப்தன் சுவாமியாகப்பட்டவர் நவகிரகத்தில் கேது பகவானுடைய தெய்வமாக இருக்கக்கூடியவர் சித்திரகுப்த சுவாமி. ஆகையால கேதுவனுடைய நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களுமே கேதுவனுடைய நட்சத்திரங்கள். இந்த கேதுவனுடைய நட்சத்திரத்துல பிறந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களும் மகம் நட்சத்திரக்காரர்களும் மூல நட்சத்திரக்காரர்களும் கண்டிப்பாக கேதுவின் அதிதேவதையான சித்திரகுப்த சுவாமியை வழிபாடு பண்ணணும். இந்த சித்திரகுப்த சுவாமியை வழிபாடு பண்ணும் பொழுது கண்டிப்பாக இந்த குறிப்பிட்ட நட்சத்திரங்களாக சொல்லக்கூடிய அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அவர்களுக்கு நடக்கக்கூடிய எந்த தசை நடந்தாலும் அந்த தசையில ஒரு மோசமான தசை நடக்கும் பொழுது அந்த தசையை நல்ல நிலைக்கு மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை சித்திரகுப்த சுவாமிக்கு உண்டு. அதே போன்று ஒரு நல்ல யோகமான ஒரு தசை நடக்கும் பொழுதும் அந்த தசை முழுவதையும் இன்னும் மேலும் சிறப்பாக கொடுக்கக்கூடிய வல்லமையும் சித்திரகுப்த சுவாமிக்கு உண்டு. ஏன் அப்படின்னு கேட்டா, சித்திரகுப்த சுவாமி தான் நம்மளுடைய பாவ புண்ணியங்களை எல்லாம் சரியாக கணக்கிட்டு எழுதக்கூடியவர். இந்த சித்திரகுப்த சுவாமிக்குன்னு தனி கோவில் காஞ்சிபுரத்துல இருக்கு. சித்திரகுப்தருக்கு விசேஷமான நாள் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தருக்கு விசேஷம், குரு பூஜைன்னே சொல்லலாம் அதை. அப்பேற்பட்ட விசேஷமான ஒரு பூஜை சித்திரகுப்த பூஜை. இந்த சித்திரகுப்தரை வழிபாடு செய்வதால நம்மளுடைய தலையெழுத்துன்னு சொல்லக்கூடிய ஜாதகப்படி ஏதேனும் கண்டங்கள், அதாவது மரணத்துக்கு நிகரான கண்டங்கள் இருந்தா கண்டிப்பாக சித்திரகுப்தரை வழிபாடு செய்தால் அந்த தோஷம் நிவர்த்தியாகும், திருமண தடை விலகும். அப்பேற்பட்ட வல்லமை சித்திரகுப்த சுவாமிக்கு உண்டு. ஆகையினால நம்ம இந்த சேனலை பார்க்குற சொந்தங்கள் அனைவரும் சித்திரகுப்த சுவாமியை வழிபாடு பண்ணணும். இப்போ சித்திரகுப்தரை வழிபாடு பண்ணக்கூடிய நாமங்கள், போற்றிகள் இருக்கு, அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க.
எடுத்துட்டு இங்க வரணும், இங்க வரணும்.
இப்ப சித்திரகுப்தருடைய போற்றிகளை சொல்றேன், நீங்க பாருங்க. ஓம் கமலவர்ணனே போற்றி, ஓம் பயம் போக்குபவனே போற்றி, ஓம் அந்தக நண்பனே போற்றி, ஓம் கருணாகரனே போற்றி, ஓம் தர்மராஜனே போற்றி, ஓம் ஆயுள் காரணனே போற்றி, ஓம் குழந்தை வடிவனனே போற்றி, ஓம் புண்ணிய தோற்றம் உடையாய் போற்றி, ஓம் சித்திரை உருவே போற்றி, ஓம் கால உருவே போற்றி, ஓம் கால உருவே போற்றி, ஓம் ஞான உருவே போற்றி, ஓம் கணக்கனே போற்றி, ஓம் தேவலோக வாசனே போற்றி, ஓம் மேன்மை தருபவனே போற்றி, ஓம் குளிகன் உறவினனே போற்றி, ஓம் சித்திரகுப்தனே போற்றி போற்றி. இந்த 16 போற்றிகளையும் சித்திரகுப்தருடைய வழிபாட்டு முறையப்ப சொல்லி நம்ம அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபாடு பண்றது, 7 தீபங்கள் ஏற்றி வழிபாடு பண்றது சித்திரகுப்தருக்கு மிகவும் விசேஷம். மீண்டும் ஒரு ஆன்மீக ஜோதிடம் சார்ந்த தகவல்கள்ல உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.